ஸ்டூடெண்ட்ஸ், இது ஒரு எக்ஸாம்பிள் சம்மு. காசியன் நீக்கல் முறைப்படி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. இது ஒரு கெமிக்கல் ஈக்குவேஷனை கொடுத்துருக்கு. இந்த கெமிக்கல் ஈக்குவேஷனை வந்து சமநிலை பேலன்ஸ் பண்ண சொல்லியிருக்கு. இது X1, X2, X3, X4னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கார்பன் அணுக்களின் எண்ணிக்கையை கம்பேர் பண்ணணும். இங்கே கார்பன் வந்து எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 5 கார்பன் இருக்குது. இங்கே கார்பன் கிடையாது. இங்கே வந்து ஒரு கார்பன் இருக்குது. இங்கே கார்பன் கிடையாது. அதனால் 5 x1 x3 left side கொண்டு வந்துட்டோம்னா 5 x1 minus x3 equal to 0. அதுக்கடுத்து ஹைட்ரஜனை கம்பேர் பண்ணணும். ஹைட்ரஜன் வந்து இங்கே எத்தனை இருக்குன்னு பார்த்தா 8 இருக்குது. இங்கே கிடையாது, இங்கே கிடையாது. இங்கே வந்து எத்தனை இருக்குது? 2 இருக்குது. அதனால் 8 x1 equal to 2 x4. Left side கொண்டு வந்துட்டு 2 வாட டிவைட் பண்ணிடுங்க. இந்த ஈக்குவேஷன் கிடச்சிரும். அதுக்கடுத்து ஆக்சிஜனை கம்பேர் பண்ணுங்க. ஆக்சிஜன் வந்து 2 ஆக்சிஜன் இருக்குது. இங்கே 2 ஆக்சிஜன் இருக்குது. இங்கே ஒரு ஆக்சிஜன் இருக்குது. 2 x2, 2 x3, இப்போ வந்து x4 கிடச்சிருக்கு. இந்த ஒன் சைடு கொண்டு வந்துடுங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ் விரிவுபடுத்தப்பட்ட அணி வடிவத்தில் எழுதணும். அதன் கெழுவை தூக்கி எழுதணும். இல்லாத இடத்துல 0ன்னு போட்டுக்கோங்க. இல்லாத இடத்துல 0ன்னு போட்டாச்சு. 5 0 -1 0. இங்கே பாருங்கள், இதில் வந்து x1, இந்த x1 இருக்குது, x2 கிடையாது, x3 இருக்குது, x4 கிடையாது. அதனால் இல்லாத இடத்துல 0ன்னு போட்டாச்சு.